சரி, இந்த ஆண்டை குறித்து 2024ஆம் ஆண்டை குறித்து ஒருவேளை கர்த்தர் என்ன பேசினார் என்பதை குறித்தான சில காரியங்களை சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம்னு சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். எல்லாருக்குமே இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம், 2019 மாதிரி. 2019ஆம் ஆண்டுல ஆண்டவர் சொன்னாரு, மோடி தான் ஜெயிப்பார். எல்லாரும் கண்ணா பின்னான்னு என்ன திட்டினாங்க. ஆனால் அது அப்படியே என்ன பண்ணுச்சுன்னா நிறைவேறிச்சு. இந்த 2024ஆம் வருஷத்துல ஆண்டவராய் கர்த்தர் என்னோடு கூட சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிரந்தரமற்றதான ஒரு கூட்டணி ஆட்சி என்பது இந்த ஆண்டில் அமையும். யார் தலைமையில் அப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போதான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஆண்டவர் சொன்னது மறுபடியும் பிஜேபி தான் வரும்.
லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இந்நிலையில்தான் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் உதவியுடன் பாஜக மத்தியில் ஆட்சியை பிடிக்கலாம் என்று உள்ளது. லோக்சபா தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகின. மொத்தம் 543 தொகுதிகள் உள்ள நிலையில் மத்தியில் ஆட்சியை பிடிக்க 272 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் நேற்றைய தேர்தல் முடிவில் எந்த கட்சிக்கு தனித்து ஆட்சியை பிடிப்பதற்கான மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. லோக்சபா தேர்தல் 2024 தொகுதிகள், வேட்பாளர்கள், தேர்தல் முடிவுகள். லோக்சபா தேர்தலில் பாஜக 240 இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக மட்டுமே உள்ளது. மத்தியில் ஆட்சியை பிடிக்க பெரும்பான்மைக்கு 272 இடங்கள் தேவை என்ற நிலையில் 32 தொகுதிகளில் பாஜக குறைவாக வெற்றி பெற்றுள்ளது. இருப்பினும் பாஜக கூட்டணி கட்சிகள் 54 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இதனால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சியை பிடிக்க திட்டமிட்டுள்ளது.
விவசாயிகள் சட்டம் வரும்போது அதான் சொன்னாங்க, கமா கூட மாறாதுன்னாங்க. மொத்தத்தையும் தேவன் என்ன பண்ணாரு, திரும்ப தூக்கி தூரப்பட்டார். அதனால யார் வேணா இருந்தாலும் இப்போ நான் சொல்றேன், நாடு முழுவதும் மதமாற்ற தடுப்பு சட்டத்தையோ அல்லது வேறு வகையான சில காரியத்தையோ கொண்டு வர மத்தியில பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் அவர் எவ்வளவு பலத்தோடு இருந்தாலும் அது ஒரு காலம் நடக்கவே நடக்காது. அவங்க சிஏஏ கொண்டு வரும்போது நாங்கள் சொன்னேன் நடக்காதுன்னு, கடைசியில் கொரோனா வந்துச்சு. என்ன வந்தாலும் நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆளுகை செய்கிறது யார் தான்? கர்த்தர் தான் ஆளுகை செய்கிறார். அதனால யார் எப்படி இருந்தாலும் தேவன் நம்மை அற்புதமா நடத்துவார். நிறைய தருணத்துல தேவனாய் கர்த்தர் சொன்ன காரியம்லாம் நிறைவேறுது பிரதர், நம்ம இப்ப ஜெபம் பண்ணி என்ன பிரயோஜனம், எல்லாத்துக்காக தான் ஜெபம் பண்றோம், ஜெபம் பண்ணாலும் ஒன்று மாற்றம் வரலன்னு கேட்டீங்கன்னா அழிவிலிருந்து காக்கப்படுவது பெரிய விஷயம். அப்ப அழிவு வந்த பிரதர், அழிவுலாம் வந்துச்சு, நிறைய தருணத்துல நிறைய காரியத்தில் வந்துச்சு. ஆனா நீங்கள் நானும் காக்கப்பட்டிருக்கிறோம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திய தேசத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கிற மாநிலங்கள்ல இந்த ஆண்டு சேதம் அதிகமா இருக்கும், வெள்ளச்சேதங்கள் மிக அதிகமா இருக்கும்.
பீகார், ஜார்க்கண்டு, உத்தரகாண்டு, டெல்லி அந்த பகுதிகள் முழுவதும் மிக அதிகமான வெள்ள அழிவுகள் இருக்கும் என்பதை தேவனாய் கர்த்தர் என்னிடத்தில் அவர் வெளிப்படுத்தினார். அதனுடைய காரியங்கள் நான் கண்டேன். அதற்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பீகாரில் வெள்ளப்பெருக்கில் மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்தது அம்மாநில மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனமழையால் கடந்த 9 நாளில் 5 பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்ட விவகாரம் எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்துக்கு ஆளாகியிருக்கின்றது.
கனமழை வெள்ளப்பெருக்கு காரணமாக கடந்த 9 நாட்களில் 5 பாலங்கள் அடித்து செல்லப்பட்ட விவகாரம் எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்திற்கு ஆளாகியுள்ளது.
தடுப்பணைகளில் இருந்து தண்ணீர் வெளியேற்றப்பட்டதை அடுத்து பீகாரில் 13 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
டெல்லியில் அதிகாலையில் கனமழை கொட்டி தீர்த்ததால் டெல்லியின் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஜூன் 28ஆம் தேதி கொட்டி தீர்த்த கனமழையால் டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் உள்நாட்டு விமான சேவை பகுதியான முனையம் ஒன்றில் மேற்கூரை இடிந்து விழுந்தது. மேலும் இதை தாங்கியிருந்த இரும்பு தூண்களும் எந்தவித சத்தமும் இல்லாமல் பிக்கப் மற்றும் டிராப் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் மீது விழுந்தன. இந்த விபத்தில் டாக்ஸி டிரைவர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 6 பேர் காயமடைந்தனர்.
இந்திய தேசத்தினுடைய ஒரு முக்கிய தலைவருடைய எதிர்பாராத மரணம் என்பது நடக்கும். நீங்கள் அதற்காகவும் ஜெபிக்கும்படி உங்கள் அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலமானார். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மன்மோகன் சிங் காலமானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் சில பொருளாதார சீர்திருத்தமான சில காரியங்கள் நடக்கும். மிக முக்கியமானது ஒரு அரசியல் மாற்றமும் உண்டாகும். அரசியல் மாற்றம்னா ஆட்சி மாற்றம் இல்லை, ஒரு பெரிய அரசியல் மாற்றம் உண்டாகும். ஒரு முக்கியமான தலைவர் வசமாக, ஒரு இளம் தலைமுறை வசமாக மீண்டும் சில பொறுப்புகளும் உயர்வுகளும் என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். உதயநிதியினுடைய வளர்ச்சி தேவன் விரும்புகிற ஒன்றாக இருக்கிறது. நான் 3 வருஷமும் அவங்களோடு கூட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் எவ்வளவோ நக்கல், எவ்வளவோ நையாண்டி இருந்தது. நான் சொல்லுவேன், ஐயோ கர்த்தருக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன?
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக விளையாட்டுத்துறை அமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்தியாவில் 14 மாநிலங்களில் 23 பேர் துணை முதல்வராக தற்போது பொறுப்பு வகிக்கின்றனர். இதில் 24வது நபராக உதயநிதியும் இணைந்திருக்கிறார். 2021 சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்ட அவர் 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றி பெற்றார். 2022 டிசம்பர் 14ஆம் தேதியில் தமிழக அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயநிதி அறிவிக்கப்பட்டார். இன்று தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
என்கிட்ட அதை குறித்து பேசும்போது நான் கேட்கறதா, கர்த்தருக்கு பிடிச்சிருக்கு உங்களுக்கு என்னையா? கர்த்தர் எனக்கு பிடிச்சிருக்குது, நான் அவனை மேலே கொண்டு வர போறேன்றாரு, அதை குறித்து உங்களுக்கு என்ன கவலை அப்படிமே.
அப்போ நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி சில மாற்றங்கள் நம்முடைய தமிழகத்தில் நடக்க போகிறது. மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய வெள்ளச்சேதம் வரும்.
மும்பை நகரில் நேற்று கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்தபடி சென்றன. இதேபோல் ரயில் தண்டவாளங்களிலும் தண்ணீர் தேங்கியதால் மின்சார ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டது. மேலும் மும்பை விமான நிலையத்திலும் மழைநீர் தேங்கியதால் விமான சேவையும் பாதிக்கப்பட்டது. மும்பையில் இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைகளை தவிர மற்ற பணிகளுக்கு மக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மீண்டுமாய் நான் சொல்லுகிறேன், இந்த ஆண்டும் இந்திய தேசத்தில் நிலநடுக்கம் என்பது இருக்கும். கடந்த ஆண்டு குஜராத் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது.
கிருஷ்ணகிரியில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. போச்சம்பள்ளி அருகே லேசான நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. 3.3 அது பதிவாகியுள்ளது.
கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 5.3 ரிக்டர் அளவுகோலில் தெலங்கானாவில் நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது.
கேரள மாநிலத்தில் திருச்சூர் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான நில அதிர்வு உணரப்பட்டது. 4 வினாடிகள் வரை உணரப்பட்ட நில அதிர்வால் அப்பகுதியில் இருந்த மக்கள் வீடுகளிலிருந்து வெளியேறினர்.
கடந்த ஆண்டில் ஒரு பெரிய ரயில் விபத்து ஒன்று நடந்தது. அதே போல ஒரு விபத்து ஒன்று நடக்கும்.
மேற்கு வங்கத்தில் இருந்து கொல்கத்தாவிற்கு சென்று கொண்டிருந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானதில் 15 பேர் உயிரிழந்தனர். ஜூன் 17ஆம் தேதி காலை 8:30 மணியளவில் நியூ ஜல்பைகுரி ரயில் நிலையத்தில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நின்று கொண்டிருந்த கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் மீது சரக்கு ரயில் அதிவேகத்தில் மோதியது. இதில் கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயிலின் பின்பகுதியில் இருந்த 3 பெட்டிகள் தடம் புரண்டு உருக்குலைந்தன. இந்த விபத்தில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்த பயணிகள் 15 பேர் உயிரிழந்ததோடு 60 மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர்.
அந்த ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களிலும் மத்திய தரைக்கடல் பகுதியில் இருக்கிற நாடுகள், பாலைவன பகுதிகளில் மிகப்பெரிய வெள்ளச்சேதம் இருக்கும். பாலைவனமாய் கிடக்கிற அந்த பகுதிகளில் மிகப்பெரிய வெள்ளச்சேதம் இருக்கும். அந்த குவைத்து, அந்த துபாய் போன்ற பட்டணங்கள் மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த ஆண்டு நிச்சயமா சந்திக்கும். அந்த பாலைவன பகுதிகளில் மிக அதிகமான மழை என்பது பெய்யும். அதே
வரலாற்றில் ஏற்படாத மிகப்பெரிய வெள்ளம் துபாயில ஏற்பட்டுள்ளது. துபாயின் முக்கியமான சாலைகள் கடுமையான வெள்ளத்துல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள் முழுக்க பெய்திருக்கு. மொத்தமா ஒரே நாள்ல 250 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கு. அங்கு 75 ஆண்டுகள்ல இல்லாத கொடூரமான மழை இதுதான்.
வெயில் சுட்டெரிக்கும் பாலைவனத்தில் காணல் நீரை பார்ப்பது மிகவும் எளிது. ஆனால் இந்த பாலைவனத்தில் நீங்கள் தற்போது பார்ப்பது காணல் நீர் அல்ல. உலகின் மிகவும் வறட்சியான பாலைவனத்தில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தின் காட்சிகள் தான் இவை. வறட்சியான மணல் திட்டுகளிடையே தண்ணீர் இருப்பதை பார்ப்பதற்கு மிக அழகாக காட்சி தரலாம். ஆனால் இந்த அழகை பார்த்து நாம் ரசிக்க வேண்டுமா அல்லது அச்சமடைய வேண்டுமா என்பதுதான் முக்கியமான கேள்வி. 50 ஆண்டுகளாக தண்ணீரே இல்லாமல் வறண்டு கிடந்த சஹாரா பாலைவனத்தின் ஏரிகள் ஒரே நாள் பெய்த அதிகனமழையால் வெள்ளக்காடாய் காட்சியளிக்கின்றன.
யூகே பொறுத்த வரைக்கும் அங்கேயும் ஒரு வெள்ள அழிவு ஒன்று இருப்பதை நான் பார்த்தேன். வறண்டு கிடக்கிற ஒரு நதியில மிக கரை புரண்டு ஓடுகிற வெள்ளம் ஒன்றை நான் பார்த்தேன். அந்த யூகேயிலும் அமெரிக்காவிலும் வெளியிலிருந்து குடிபெயர்ந்தவர்கள் நிமித்தமான ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று உண்டாகும். அதுவும் லண்டன்லேயே நடக்கும், அதே போல் அமெரிக்க தேசத்தில் நடக்கும்.
அமெரிக்காவில் பிறப்புரிமை அடிப்படையில் குடியுரிமை வழங்கும் நடைமுறையை ரத்து செய்யப்போவதாக அதிபராக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் அறிவித்துள்ளது இந்திய வம்சாவளியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெற்றோர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அமெரிக்க எல்லைக்குள் ஒரு குழந்தை பிறந்தால் குடியுரிமை பெற உரிமை உண்டு. இவ்வாறாக ஜூலை 9, 1868 வரலாற்று சிறப்புமிக்க 14வது குடியுரிமை திருத்தச் சட்டம் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட 156 ஆண்டுகள் நடைமுறையில் உள்ள இந்த சட்டத்தை அதிபராக தான் பதவியேற்றதும் முதல் கையெழுத்திலேயே ஒழிக்கப் போவதாக சொல்லி இந்திய வம்சாவளியினர் தலையில் பேரிடியை இறக்கியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப்.
சபைகள், ஊழியங்கள், ஊழியத்தினுடைய பெருக்கங்கள் அது நடந்துகிட்டே இருக்கும். கடைசி நாட்களில் தேவனாய் கர்த்தர் அதை உயர்த்திக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். நிறைய தருணங்களில் பெரிய பெரிய ஊழியங்களுடைய சரிவுகள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் ஊழியத்திலும் ஒரு முக்கியமான நபருடைய மரணம் என்பது இருக்கும். நம்முடைய தமிழ்நாட்டில் நீங்கள் அதையும் பார்ப்பீங்க. ஒரு பெரிய பெருங்கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கிற ஒருவருடைய மரணம் இருக்கும். நீங்கள் அவைகளுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்கள் அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உடல்நலக்குறைவால் காலமான பேராயர் எஸ்ரா சற்குணத்தின் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உடல்நலக்குறைவால் காலமான பேராயர் எஸ்ரா சற்குணம் உடலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் நிறுவனரும் ECA திருச்சபை பேராயருமான எஸ்ரா சற்குணம் உடல்நலக்குறைவின் காரணமாக கடந்த 22ஆம் தேதி சென்னையில் காலமானார்.
நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஃபினான்சியலி ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்கும். நிறைய பேர் வேலை இழப்பாங்க, தொழில் இழப்பாங்க, இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கர்த்தரை மையப்படுத்தி வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
தமிழகத்தில் ஆனால் நல்ல மழை இருக்கும், கண்டிப்பாக நல்ல மழை இருக்கும். ஆனால் பெரிய அழிவுகள் இருக்காது. ஒரு சில அழிவுகள் இருக்கலாம் கடற்கரை ஒட்டி உள்ள பகுதியில். பெரிய லெவலில் வேறு எந்த காரியமும் இருக்காது.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையானது தீவிரமடைஞ்சிருக்கு.
கேரளாவில் மிகப்பெரிய அழிவு என்பது உண்டாயிருக்கும்.
ஜூலை 29ஆம் தேதி இரவு கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையால் பூஞ்சேரி மட்டம் என்ற கிராமத்தில் தொடங்கிய நிலச்சரிவு சூரல்மலை, முண்டக்கை ஆகிய பகுதிகளை நிலைகுலைய செய்தது.
ഇതാണ് നമ്മളെ മുണ്ടക്കായി ഇപ്പൊ പൊട്ടിയിട്ടുള്ള അവസ്ഥ. ഇതാണിതാ അലിക്കാക്കന്റെ പെര ഇതൊക്കെ നിൽക്കുന്ന ഏരിയ ആണിത്. പച്ചക്കാട് പോയ മരുന്നതാ ചൂരൽമല.
இந்த இயற்கை பேரிடரில் 200க்கும் அதிகமானோர் பலியாகினர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி காண்போரை அதிர்ச்சியடைய செய்தது.
குறிப்பாக ஒரு மத சம்பந்தமான காரியத்தில் நடக்க போகிற பற்றி மிக அதிகமாக இந்த வருஷமும் இருக்கும். அது மிக பெரிதாக இருக்கும். நீங்கள் அதை மனதில் கொள்ளும்படி உங்கள் அன்பை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாத்ரஸ் நகரில் ஜூலை 2ஆம் தேதி நடந்த மத வழிபாட்டு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 123 பேர் உயிரிழந்தனர். சொற்பொழிவு வழிபாட்டு நிகழ்ச்சி முடிந்த பிறகு சாமியாரின் கால்பாத மண்ணை எடுக்க நடந்த போட்டியின் காரணமாக நெரிசல் ஏற்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர்.
நடந்து வருகிற வார் அது இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. இஸ்ரேல் காசா பகுதியில் நடக்கிற அந்த வார் என்பது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும், அது நீண்டுகிட்டே போகும். அதே போல் அது காசாவோடு நிற்காது, வேற பகுதிகளுக்கும் பரவும். வேறு 3 நாடுகள் மீதும் அந்த பகுதிகள் என்ன செய்யணும்னா பாதிப்புமிக்க பகுதிகளாக இருக்கும்.
ஹவுதி படையினரின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமன் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. தலைநகர் சனாவை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. விமான நிலையம் அருகே குண்டுகள் விழுந்ததில் ஏராளமான கட்டடங்கள் சேதமடைந்தன. தாக்குதலிலிருந்து தப்பிக்க விமான நிலையத்தில் இருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் போது உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோல் சனா விமான நிலையத்தில் இருந்ததாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதலில் ஏற்பட்ட உயிர் சேதம் குறித்த தகவல் வெளியாகாத நிலையில் பலர் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஏமன் மீதான தாக்குதல் தொடர்பாக பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு தங்களது பணி முடிவடையும் வரை தாக்குதல் தொடரும் என்று எச்சரித்துள்ளார்.
சிரிய அரசாங்கம் முற்றிலும் கிளர்ச்சி படை கைக்கு வந்துவிட்டது. ஆசாத் தப்பிச் சென்ற மறுநாளே அண்டை நாடான இஸ்ரேல் தனது ஆட்டத்தை ஆரம்பித்தது. சாறை சாறையாக சிரியாவில் புகுந்த இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுமழை பொழிய ஆரம்பித்தன. சிரிய ராணுவத்துக்கு சொந்தமான ஆயுத கிடங்குகளை தேடி தேடி குறிவைத்து அழித்தன. ரசாயன ஆயுதங்கள், வெடிமருந்து கிடங்கு, சக்தி வாய்ந்த ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், போர்க்கப்பல்கள், இதர ராணுவ தளவாடங்களை தவிடு பொடியாக்கின. 2-3 நாட்களில் சிரியாவுக்கு சொந்தமான மொத்த ராணுவ தளவாடங்களில் 80% மேல் இஸ்ரேல் அழித்துவிட்டது.
சிரியாவின் வடமேற்கு பகுதியான டார்டஸ் என்ற இடத்திலிருந்த ஆயுத குவியலை இஸ்ரேல் அழித்தபோது அப்பகுதியில் 3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கமே ஏற்பட்டதா? அப்படியென்றால் அங்கு மட்டும் எவ்வளவு ஆயுதங்கள் அழிக்கப்பட்டிருக்கும் என்று பாருங்கள்.
ஹமாஸை ஒழித்து கட்டி காசா பிரச்சினைக்கு தீர்வு கண்டே ஆக வேண்டும் என்ற நோக்கத்துடன் இஸ்ரேல் போரிட்டு வருகிறது. இதுவரை காசாவில் 42,000 பேர் இறந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை கூறியுள்ளது. ஹமாஸுக்கு ஆதரவாக லெபனானில் செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பும் இஸ்ரேலுக்கு எதிராக சண்டையில் குதித்தது. இதைத் தொடர்ந்து ஹமாசுடன் சண்டையிட்டுக் கொண்டே இன்னொரு புறம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா பதுங்கிடங்களையும் இஸ்ரேல் படைகள் தாக்க துவங்கின. இஸ்ரேலின் பதிலடியை தாங்க முடியாமல் ஹிஸ்புல்லா திணறி வருகிறது. தலைவன் ஹசன் நசரல்லா மற்றும் பல முக்கிய தளபதிகள் வரிசையாய் இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டனர். இதனிடையே தெற்கு லெபனானில் இஸ்ரேல் படைகள் தரைவழி தாக்குதலை சில தினங்களுக்கு முன் துவங்கியது.
அப்ப இந்திய தேசத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது பிரதர் அப்படி கேட்டீங்கன்னா, ஏப்ரல் மாதத்திற்கு முன்பதாக சில தீவிரவாதினுடைய காரியங்கள் என்பது தலை தூக்கும். இதெல்லாம் உங்கள் ஜெபத்தினாலே வேணா அந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் அழிவுகள் குறைவாக என்ன செய்யலாம், தப்பலாம்.
பெங்களூருவில் இயங்கி வரும் ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் மார்ச் 1ஆம் தேதி நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் 10 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதையடுத்து குண்டுவெடிப்பு தொடர்பான புதிய சிசிடிவி காட்சிகளை வெளியிட்ட NIA குற்றவாளிகளை பிடிக்க பொதுமக்களின் உதவியை நாடியது. தொடர்ந்து இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஏப்ரல் 17ஆம் தேதி பாதுகாப்பு படையினர் நடத்திய என்கவுண்டரில் 29 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர், 2 காவலர்கள் உட்பட 3 பேர் காயமடைந்தனர்.
உலகம் முழுவதும் பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை போலவே பசியும் பட்டினியும், உணவுக்காக கொலை செய்தலும், உணவுக்காக என்ன வேணாலும் ஜனங்கள் செய்யத்தக்கதான ஒரு காரியமா இருக்கலாம். அவ்வளோ பெரிய பஞ்சத்தின் நாட்களை நோக்கி உலகம் என்ன செய்ய போகுது, அது நகரப்போகுது. தொடர்ந்து கர்த்தர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. லாஸ்ட் 2 இயர்ஸாக பேசுகிறாரு. இந்த வருஷமும் அப்படிப்பட்டதான காரியமாகத்தான் இருக்கும். நீங்கள் அவைகளுக்காகவும் செபிக்கும்படி உங்களை அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Nearly 282 million people in 59 countries and territories experienced high levels of acute hunger, a worldwide increase of 24 million. This is according to the latest global report on food crises. And the rise was due to the report's increased coverage of food crisis contexts, as well as a sharp deterioration in food security, especially in the Gaza Strip and the Sudan.
உலக பட்டினி குறியீட்டில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இலங்கையை விட மிகவும் மோசமான இடத்திற்கு இந்தியா சென்றுள்ளது.
சர்வதேச மனிதாபிமான முகமைகள் இந்த ஆண்டுக்கான உலக பட்டினி குறியீட்டு பட்டியலை வெளியிட்டுள்ளன. அதன்படி 0 புள்ளியை பெறும் நாடுகளில் பட்டினியே இல்லை என்று பொருள். 100 புள்ளிகளை பெறும் ஒரு நாடு மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என்று பொருள். அதீத பட்டினி நிலவும் 42 நாடுகளில் ஒன்றாகவும் உள்ளது. இந்தியாவில் 13.7% பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் உள்ளனர். 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளில் 35.5% குழந்தைகள் வளர்ச்சி குன்றியவர்களாக உள்ளனர். 2.9% குழந்தைகள் 5 வயதிற்குள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்து விடுகின்றனர் என்று உலக பட்டினி குறியீடு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.